ஓம் நமச்சிவாய நம. திசைவாமுக தேவரும் துதிக்க, திசைவாமுக தேவரும் துதிக்க,
தசமாமுகண்ட துதிக்க
திக்குப்பாளர்கள் எம்மைய மதிக்க,
திக்குப்பாளர்கள் எம்மைய மதிக்க
திசைவாமுக தேவரும் துதிக்க, திக்குப்பாளர்கள் எம்மைய மதிக்க, முறையாய் பல யாகங்கள் செய்திட,
நிறையாய் பல யாகங்கள் செய்திட.
முறையாய் பல யாகங்கள் செய் விண்ணவர் மன்னவர் ஓம் நமச்சிவாய். ஆதியாய் அனாதையாய் ஜோதியாய் படியளக்கும் பரமனாக இருந்தனா பிரம்மனின் சிரசை ஒரு சிரசை கொய்ததால் பிரம்மாத்தி தோஷம் தீர்ந்தது. அந்த வைகுந்த வாசரோ எப்படி பிரம்மன் சிரசை கொய்ய காரணமாக இருந்த உமையவளோ அவள் வயிற்றிலே பிள்ளையாக பிறந்து இப்பிறவிலே அவள் சிரசை வெட்டுவேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார். செய்து கொடுத்த சத்தியத்தின் பிரகாரம் ஜவ்வாது மலையிலே ஜபதக்கினி முனிவனாக நான் பிறந்தேன். என் மனைவி பார்வதியோ ரேணுகா தேவியாக அவதாரம் செய்தார். எங்களுக்கு ஐந்தாவது பிள்ளையாக அந்த நாராயணன் பரசுராமனாக பிறந்தார். அப்படி பரசுராமனாக பிறந்து செய்து கொடுத்த சத்தியத்தின் பிரகாரம் தாய் சொல்லை செய்த தவறால் தன் தாய் என்று பாராமல் சிரசை சேதம் செய்தான். சிரசை சேதம் செய்த அவன் மீண்டும் தாய் உயிர் பெற வேண்டும் என்பதற்காக என் கமண்டலத்தில் உள்ள நீரை பெற்று சென்றிருக்கிறார். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று பார்ப்போம்.
சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. நான் தெரியாமல் செய்த தவறுக்கு தண்டனைகள் அனுபவித்து விட்டேன்.
<laughs> விதி யாரை விட்டது? தெய்வங்களாக இருந்தாலும் சரி, தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆ, ரேணுகையாக பிறந்து என் உடலை சேர வேண்டும் என்று ஓட்டோட்டமாக வந்திருக்கிறார். ஆகையால் உனக்கு தர வேண்டிய இடபாகத்தை அளிக்கின்றேன். ஓம் உன் உடலோ மாறி இருக்கிறது, உன் முகமோ என் மனைவி ரேணுகையின் முகம், உன் உடலோ அந்த அருந்ததி உடலோடு சேர்ந்திருக்கிறது. அருந்ததி உடலோடு இருக்கும் உனக்கு இந்த கைலாயத்திலே இடம் கிடையாது, என் இடபாகத்திலும் இடம் கிடையாது. என் முகத்தில் விழுக்காதே, போ.
எனது உடல் மாறி சிரம் மாறி இருப்பதால் இந்த கைலாயத்திலும் உனக்கு இடம் கிடைக்காது, தங்களுடைய இடபாகத்திலும் உனக்கு இடம் கிடைக்காதா?
அடி பைத்தியக்காரி, புத்தி பேதலித்து விட்டதா?
சுவாமி வேண்டாம் சுவாமி, இந்த வீண் பிடிவாதம்
அருந்ததி உடலோடு இருக்கும் உனக்கு எப்படி இந்த பர பரமன் இடபாகம் கொடுப்பது? கொடுக்க முடியாது. எச்சரிக்கிறேன், சென்றுவிடு.
எனது நான் கடைசி முறையாக கேட்கின்றேன், எனக்கு இடமாக தர முடியுமா முடியாதா?
உறுதியாக கூறுகிறேன்.
அப்படி இல்லை என்றால் இப்பொழுதே உன்னை என்ன செய்ய போகின்றேன் பார்.
ஓய்,
அகோர உருவம் எடுத்து உன்னை எப்பேற்பட்ட சித்திரவதைகள் செய்ய போகின்றேன் பார்.
அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் அகோர காளியாக உருவம் எடுத்தாலும் இந்த சிவத்தை உன்னால் நெருங்கவே முடியாது.
முடியாதா? நீயா நானா என்று பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
வா கோவிந்தா,
வாய் பார்வதா, பார்வதா, அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் அகோரமாக ஆடினாலும் இப்பொழுதே பார், என் நெற்றிக்கண்ணை திறந்து உன்னை எரித்து விடுகிறேன்.
வாசா கோவிந்தா.
அம்மா அம்மா சிலுக்கா சிலுக்கா வராடா அவ தேவி. கோவிந்தா தாயே, அவ சிலுக்க அம்மா சிலுக்க ஏன் சிலுக்க சிலுக்க வராடா அம்மா சிக்கரதமி ஏன் அங்கம்மா அங்கம்மா கமலாடிக்கம்மா
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம்
ஏன் அங்கம்மா அங்கம்மா கமலாடிக்கம்மா. அம்மா நடனமாடுறா தாயே நடனமாடுறா, நான் பகவதியால் நடனமாடுறா,
நாணமாடுறா தாயி நாணமாடுறா, நானும் பகவதியால நாணமாடுறா,
அடிக்காலி திருசூலி நடனமாடுறா,
காளி திரு தூணி நாணமாடுறா.
நடனமாடுறா தாயே நடனமாடுறா.
மன்னலந்த காளியவள் இந்த மயானத்தில் சூறையிலே அம்மா மாசியில் தேரோடு ஓடி வருகிறார். அங்கையர் கன்னியா என் அங்காள பரமேஸ்வரி மலையனூர் எல்லையில் ஓ அம்மா மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரமா அங்காளம்மா வராளா, ஏ அங்காளம்மா வராளா, நடனமாடு உங்காளி அவன் உடலையாடி வராளா.
அம்மா வராளா, காலமா வராளா, கணவடு வங்காளியோ தோடையாடி வராளா,
அடி வெப்பல சரம் தொடுத்து வேதாந்த காளியா வெப்பல சரம் தொடுத்து ஐயா அங்காளம்மா வரா,
காலமா வராளா,
அங்காளம்மா வராளா.
காலமா வராளா,
அடி நடனமாடு உங்காளி அவன் சுழலையாடி வராளா.
ஆடு வங்காளியோ தோடையாடி வராளா,
வேப்பல சரம் தொடுத்து வேதாந்த அங்காளம்மா வராளா.
காலமா.
அங்கா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி ஆபத்தில் காப்பவளே எங்கள் குலவல்லினி ஏகாந்த ரூபிணி அம்மா தட்சனின் மகளே தாட்சாயணி அன்னையே இந்த அழகான அணிலாடி கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே பகவதி அம்மா. அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி.
ஓம் தத்தி ஓம் தத்தி ஓம் அம்மம்மா ஓம் தத்தி ஓம் தத்தி ஓம்.
அம்மா அம்மா அடி மண்ணல்ல திருநீரு அடி அம்மா வாசலிலே
மண்ணல்ல திருநீரு அம்மாவுன் வாசலிலே
அடி மண்ணெல்லாம் அடி மண்ணெல்லாம் போடு மண்ணெல்லாம் திருநீரு அடி அம்மா வாசலிலே அடி வர கோலத்திலே அம்மா அழகான மாரியம்மா அடி வெப்ப மரம் உன்னுடைய கோவில்
எப்ப வர உன்னுடைய வாசல் காமாட்சி மீனாட்சி தாயே
எங்க அம்மா மகராசி எல்லா உன் அருகாசி அருமாறி புரிய வேண்டும் அம்மா தாயே முத்து மாரி
தாயே முத்துமாரி
ஏ அகோர காளியாக கோழி முட்டை கண்களும் கோடாலி பற்களும் கருத்த சட மார்பிலாடு அம்மா பச்சை பிணை எழுந்து ஆடு அரிச்சந்திரம் பக்கத்திலே அம்மா ஆசனத்தை போட்டவளே அம்மா முத்து குளிப்பவளே
முத்து குளிப்பவளே உத்தமி பார்வதியே
அடி முத்து நல்ல முத்து குளிப்பவளே அடி முத்தாமியே அம்மா ஓ கோவிந்தா
தாயே தாயே
இல்ல இல்ல காணோம்.
கோழி முட்டை கண்களோ கோடாடி பற்களோ பெருத்த மேனியோடு அகோர காளியாக அவதாரம் செய்து எதற்காக கைலாயத்தை வந்திருக்கிறாய்?
ஆ ஆ உண்மைதான் சுவாமி. சுவாமி ஈசா சர்வேசா, இந்த தாய்க்கு உன்னிடத்தில் இடமாக வேண்டாம்
நீ பைத்தியக்காரி.
சுவாமி.
அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் கோழி முட்டை கண்களும் கோடாடி பற்களும் அகோர ரூபம் கொண்டு அனங்கா பிடாரியாக இந்த சிவனோடு இடபாகத்தை அடைய வேண்டும் என்று ஓட்டமாக ஓடி வந்திருக்கிறாயே.
ஆ உண்மைதான். ஆ ஆ ஆ
அடி பார்வதா, அகோர காளியாக உருவம் எடுத்தாலும் உனது உடலோ அருந்ததி உடலோடு இருக்கிறது.
சுவாமி ஆ
உனது முகமோ ரேணுகையின் முகமோடு சேர்ந்திருக்கிறது.
ஆ
அகோர காளியாக உருவம் எடுத்தாலும் உனக்கு இடபாகம் கிடையாது. போ
சுவாமி, நான் யார்? இந்த உலகத்தை படைத்த உமா மகேஸ்வரி. அப்படி இருக்கும் போது உனது பதி அல்லவா? நான் அறியாமல் தெரியாமல் செய்தாலும் நீதானே மன்னிக்க வேண்டும் சுவாமி.
பார்வதா. உனக்கு இடபாகம் கொடுத்தால் இந்த பாமர மக்கள் என்ன உரைப்பார்கள்?
ஆ என்ன உழைப்பார்கள்
அருந்ததி உடலோடு இருக்கும் அந்த நீச்சமடைந்த அருந்ததி உடலுக்கல்லவா சிவபெருமான் இடபாகம் கொடுத்தார் என்று இந்த பாமர மக்கள் எடுத்துரைப்பார்கள். அருந்ததி உடலோடு இருக்கும் உனக்கு கொடுக்க முடியாது. போடி பை
சுவாமி? நான் இல்லாமல் இந்த பாமர மக்களுக்கு காட்சி தர வேண்டும். முடியுமா? முடியுமா?
அடி பைத்தியக்காரி, உன்னுடைய சக்தியோ இந்த சிவத்துள் ஐக்கியமாகிவிட்டது.
ஆ
உன்னால் தனித்து ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
இந்த ஆணுக்கு இந்த பெண் அடிமை.
என் கோபத்துக்கு ஆளாவதீர்கள், சொல்வதை கேளுங்கள். இடமாக கொடுக்க முடியுமா முடியாதா?
அடி பொட்ட சிரிக்கைய
சுவாமி, இடமாக கொடுக்க முடியுமா முடியாதா?
உறுதியாக கூறுகிறேன் பார்வதா, நீ பேயாட்டம் ஆடினாலும் உனக்கு இடபாகம் கொடுக்க முடியாது.
சர்வேசா, இந்த உலகத்தை படைத்தாலோ இந்த தாய்க்கு இடமாக கொடுக்க மறுத்து விட்டாய். இப்போதே இந்த தாய்க்கு அகோரமான கோபம் வந்து விட்டது. இருந்தாலும் இந்த தாய்க்கு வந்தாலும் என் ரேகத்தில் கூடிய இந்த முத்துக்களை ஒன்றாக கூட்டி வேறு துளிகளை முத்தாக கூட்டி இப்போது உனக்கு சின்ன முத்து பெரிய முத்தை பாரி அளிக்கின்றேன்.
பார்வதா வேண்டாம். பார்வதா, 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 பார்வதா.
பார்வதா, ஆ, ஆ, பார்வதா, ஐயோ, உனக்கு இடபாகம் கொடுக்கவில்லை என்பதற்காக உன் உடம்பில் உள்ள வேர்வ துளிகளை ஒன்றாக திரட்டி முத்துக்களை வாரி இறைத்துகிறது. என் ரேகமெல்லாம் எரிகிறதே பார்வதா, ரேகமெல்லாம் எரியுதடி
ரகமெல்லாம் எரியுதடி பார்வதா,
பார்வதா, பார்வதா. சின்ன முத்து பெரிய முத்து, முத்துக்களை வாரி என் முகத்திலே முத்துக்களாக போட்டு விட்டாயே, முகமெல்லாம் நோகுதடி பார்வதா, முகமெல்லாம்
முகமெல்லாம் நோகுதடி பார்வதா.
பார்வதா.